அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன துவானா, துக்கமோ அல்லது துயரமோ ஏற்படும் போது ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம லைஃப்பில் நிறைய நேரம் கவலைகள், கஷ்டம், மனசில் ஏதாவது ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து தொடர்ந்து அல்லாஹ் இதை நம்பிக்கையோடு நம்ம ஓதுனா நம்ம மனசில் உள்ள பாரத்தெல்லாம் அல்லாஹ் இறக்கி வைப்பான். இந்த சின்ன திக்கருடைய இந்த அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்க்கலாம். அல்லாஹ் அல்லாஹுவே என் இறைவன், நான் அவனுக்கு எதையும் இணையாக்க மாட்டேன் என்று தான் இதோடைய அர்த்தம். ஏதாவது நம்ம மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு 2 ரக்காயத்தை தொழுதுட்டு இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ் கிட்ட எல்லா பொறுப்பையும் நம்ம ஒப்படைப்போம். ஏன்னா நம்ம கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். மனுஷங்க ஒரு ஆறுதல் வேணால் நம்மளுக்கு சொல்லலாம். நம்மளுடைய எல்லா தேவைகளையும் கஷ்டத்தையும் அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அவனால் மட்டும்தான் அதுக்கான தீர்வையும் கொடுக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்கிட்டே திரும்புவோம் எல்லா கஷ்டத்துலேயும் எல்லா ஒரு இதுலேயும். அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா ஹுஷ்ரிக்கு ஃபீஹி ஷைஹா. எத்தனை முறை இதை ஓதுறோன்னு நம்மளுக்கு முக்கியம் இல்லை, நம்மளுக்கு அர்த்தம் புரிஞ்சு மனசார இதை ஓதுவோம். நம்மளுடைய கவலைகளை எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து சுக்குநூறாக நொறுக்கிடுவான். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லா கவலைகளையும் தீர்த்துடுவான். நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இதை ஓதிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஏந்தின கையை இறக்குறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் என்று நம்ம நம்புவோம் இன்ஷா அல்லாஹ். சிலருடைய துவா கேட்ட உடனே அல்லாஹ் நிறைவேற்றி கொடுவான். சிலருடைய துவா வந்து கொஞ்சம் கால தாமதமாகும். சிலருக்கு ஒரு வருஷம், சிலருக்கு ஒரு வாரம், அந்த மாதிரி நிறைய இது வரும். அதெல்லாம் நம்ம பார்க்காம அல்லாஹ் கொடுப்பான் என்று அதை அல்லாஹ்வை நம்புவோம். அல்லாஹ் நம்ம கேட்குறத விட சிறப்பானதையும் நம்மளுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.